அனைவருக்கும் வணக்கம். அயர்லாந்து நாட்டுக்கு வந்து 2 வருஷத்தை நாங்கள் வந்து நிறைவு செஞ்சிட்டோம். அந்த 2 வருடங்களில் நாங்கள் அயர்லாந்து நாட்டில் நாங்கள் கற்றுக்கிட்டது என்ன, அதாவது கற்றது என்ன, அங்கே பெற்றது என்ன, அதாவது பெற்றதுன்னா பெத்த புள்ள இல்லை, அதாவது நாங்கள் என்ன ஒரு பெனிஃபிட், நாங்கள் வந்து ஒரு பயன் பெற்றோம், அதுதான் வந்து அதுக்கு தான் அந்த தலைப்பு, கற்றது என்ன பெற்றது என்ன அப்படின்றது தான்.
பெற்றது என்ன?
முதல்ல வந்து நம்ம கற்றது என்னன்றதை பார்க்கலாம்.
ம்.
கற்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இப்போ நம்ம நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் அயர்லாந்து நாட்டுக்கும் இருக்கிற வேறுபாடுகள் வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன்.
ம்.
இதில் முக்கியமாக வந்து இந்த போக்குவரத்து, சாலை போக்குவரத்துன்றது நம்ம நாட்டிலையும் இருக்குது, எல்லா நாட்டுகளையும் சாலை போக்குவரத்துன்றது இருக்குது. ஆனால் அந்த போக்குவரத்து விதிமுறைகளை வந்து மக்கள் பின்பற்றுவது நம்ம நாட்டில் முக்கியமாக நான் இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து நான் அந்தளவுக்கு பார்த்தது கிடையாது. சிக்னல் போட்டே இருக்கும், மக்கள் ரெட் சிக்னல் போட்டுறப்ப கிராஸ் பண்ணுவாங்க.
ஹாரன் சவுண்ட் அதிகமா இருந்துட்டே இருக்கும்.
ஹார்ன் அது முக்கியமானது, ஹாரன் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் அயர்லாந்தில் வந்து பார்த்திங்கன்னா சாலை விதிகளை வந்து மக்கள் முறையாக கரெக்டாக கடைபிடிக்கிறாங்க. ஒரு சிக்னல் விழுதுன்னா மக்கள் எல்லாருமே நின்றுவாங்க. கரெக்டாக ஒரு க்ரீன் சிக்னல் விழுறப்ப தான் மக்கள் கடந்து போவாங்க எல்லாருமே. அதே போல் வந்து இங்கே வந்து ஹார்ன் அடிக்கிற அந்த பழக்கமே வந்து இங்கே அயர்லாந்தில் கிடையாது. எந்த மக்களும் வந்து ஒரு சாலையில் உங்களுக்கு ஹார்ன் அடிக்க மாட்டாங்க. ரேராக ஏதாவது ஒரு சினாரியோவில் தான் நீங்கள் வந்து அவங்கள பிளாக் பண்ணிகிட்டே வேணும்னே பிளாக் பண்ணிகிட்ருக்கீங்க, முன்னாடி போகாமையே நீங்கள் நின்று தடுக்கிறீங்கன்னா அந்த டைமில் வந்து உங்களுக்கு அவங்க வந்து ஹார்ன் அடிப்பாங்க. அதே மாதிரி இங்கே டிராஃபிக் போலீஸ் அப்படின்ற ஒன்று அயர்லாந்து நாட்டில் கிடையவே கிடையாது. நம்ம நாட்டில் ஒவ்வொரு சிக்னலுக்கும் தடுக்கி விழுந்தால் ஒரு சிக்னல் தான் அடுத்த சிக்னல் போனால் அங்கே ஒரு டிராஃபிக் போலீஸ் இருப்பாங்க.
ம். பாவம்.
ஆனால் இங்கே வந்து இந்த டிராஃபிக் போலீஸுன்ற கான்செப்டே இங்கே அயர்லாந்தில் கிடையாது. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு.
இல்ல.
ஏன்னா மக்கள் வந்து அந்த நான் சொன்ன மாதிரி விதிகளை முறையாக கடைபிடிக்கிறாங்க.
அது மட்டும் இல்ல, சைக்கிள் லேன் தனியா இருக்கு, ஃபுட்பாத் தனியா இருக்கு, பஸ் லேன் தனியா இருக்கு, காரு வண்டிலாம் போறதுக்கு ஒரு எல்லாம் தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கிறதுனால ரொம்ப ரஷ்ஷாவும் இல்ல.
அந்த அவங்க ம்
அதே ஆட்டோமேட்டிக்கா வந்து சிக்னல் காமிக்குது. அதுவும் இடைவெளி வந்து கரெக்டா இருக்கு. ஒரு காரும் இன்னொரு வாகனமும் ஒட்டி இருக்காம, நம்ம ஊர்ல அது நடக்கும், ஆக்சிடென்ட் நிறைய நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாம கரெக்டான இதுல இருக்கு டிஸ்டன்ஸ்ல.
ம் இப்போ நம்ம ஊரில் வந்து இவங்க சொன்ன மாதிரி இப்போ வந்து இந்த சைக்கிள் லேனு, அதாவது மிதிவண்டி சைக்கிள் போகிறதுக்கு ஒரு லேனு, நம்ம நடந்து போகிறதுக்கு ஒரு லேனு, நடைபாதை அப்படி எல்லாமே இருக்குது. நம்ம ஊர்லேயே நடைபாதை இருக்குது. ஆனால் சைக்கிள் லேன்னு ஒன்று கிடையாது. நடைபாதையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேனர் வைக்கிறது, கொடி கம்பத்தை நட்டு வைக்கிறது, அந்த வேலைலாம் பண்ணுவாங்க.
ஆ.
இங்கே அந்த மாதிரிலாம் கிடையாது. சைக்கிள் லேன்னா சைக்கிள் லேன் தான் அது. அதில் சைக்கிள் மட்டும்தான் போகணும். அதேமாதிரி இப்போ நம்ம டூ வீலர் பைக் சைக்கிள் போகிறதுக்கு தனியாக அது ஒரு தனி ரூட்டு. நார்மல் நம்ம காரு பஸ்ஸெல்லாம் போகிற அந்த ரூட்டில் தான் பைசைக்கிள், அதாவது பைக்கெல்லாம் போகும்.
இன்னொன்னு, சைக்கிள் லேன்லயே போறதுக்கு ஒரு வழி, வரத்துக்கு ஒரு ரெண்டு தனியா பிரிச்சு வச்சிருப்பாங்க.
அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அந்த நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இங்கே வந்து இந்த பேனர் வைக்கிறது, நடந்து போகிற வழியில் பேனர் வைக்கிறது, கொடிக்கம்பம் நடுறது, அந்த மாதிரிலாம் இங்கே எதுவுமே கிடையாது.
ம்.
அதையும் வந்து நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். அதாவது நாங்கள் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதுதான் கற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து மக்கள் வந்து ரொம்ப கைண்டாக பழகுவாங்க.
ம்.
நீங்கள் வந்து நம்ம ஊரில் வந்து நம்ம தெரிஞ்சவங்கள நம்ம பார்த்தா கூட வந்து நம்ம வந்து நம்மளை கண்டுக்காமல் அப்படியே மறைஞ்சு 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 போவாங்க.
ஐயய்யோ! பார்த்துட்டோம்டான்னு போவோம்.
இங்கே அப்படி கிடையாது. உங்களுக்கு யாருன்னே தெரியாது. நீங்கள் ஒரு வீட்டை விட்டு வெளியில் போய் நடந்து போகிறீங்கனாலே சாலையில் போகிறவங்க எல்லாருமே பார்த்தா நம்மளை பார்த்தா ஹாய் சொல்லுவாங்க, குட் மார்னிங்னு சொல்லுவாங்க, நம்மளை க்ரீட் பண்ணுவாங்க, நம்மளை வரவேற்பாங்க. சப்போஸ் நின்று நம்ம அவங்கள்ட்ட பேசணுன்ற சூழ்நிலைக்கு வந்துச்சுன்னா நம்ம எந்த நாட்டிலேருந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை டீட்டெயில்டாக நம்மளை பற்றி விசாரிப்பாங்க, நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து இங்கே நிறைய கற்றுக்கிட்டோம்.
ஆனா எனக்கு ரொம்ப ஷையா இருந்தது புதுசுல. என்னடா நம்மள பார்த்து எல்லாருமே சிரிச்சு ஹாய் சொல்றாங்களே!
இனிஷியலாக
அதுக்கே தலைய குனிஞ்சுட்டே போயிட்டு நம்ம ஊர் பழக்கம் தான். தலைய குனிஞ்சுட்டே போயிட்டு, தலைய குனிஞ்சுட்டே வர்ற பழக்கம் தான் இருந்தது.
அந்த மாதிரி அது கற்றுக்கிட்டது. சாலை போக்குவரத்து அது கட்டுது.
ம்.
இன்னொன்று முக்கியமாக வந்து நான் சாலை நடந்து போகிறதே வந்து சைக்கிளில் போகிறவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க இங்கே அயர்லாந்து நாட்டில்.
ஆ.
நீங்கள் எந்த கவுண்டின்னு, அயர்லாந்தில் நிறைய கவுண்டிஸ் இருக்குது. நம்ம ஊரில் ஸ்டேட் சொல்லுவோம் இந்தியாவில், அது மாதிரி இங்கே கவுண்டின்னு வச்சுருக்காங்க. சரி, எங்கே சாலையில் நீங்கள் பயணித்தாலும் முன்னாடி வந்து சைக்கிளில் யாராவது ஒருத்தவங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி எவ்வளோ கார் வந்தாலும் எல்லா காரும் ஸ்லோவாகிடும். ஸ்லோவாகி அந்த சைக்கிள் இங்கே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், கார் வந்து அங்கேருந்து இவ்வளோ கேப் எடுத்து ஒரு அந்த 100 மீட்ரு 200 மீட்ரு இந்த கேப் விட்டு ஓவர்டேக் பண்ணி இப்படி தான் போவாங்க. எல்லா காருமே பின்னாடியே வருவாங்க. அந்த மாதிரி சைக்கிளில் போகிறவங்களுக்கு பக்கத்துலேயே போக மாட்டாங்க.
ஒட்டி எல்லாம் கிராஸ் பண்ணவே மாட்டாங்க.
நம்ம ஊர்னா பைக்கில் போனால் கூட நம்ம ஊரில் இடிச்சிட்டு போயிடுவாங்க, நம்ம ஊரில் இடிச்சிட்டு போயிடுவாங்க, இடிக்கிற மாதிரி போவாங்க, அப்படிலாம் இருக்குது.
இடிக்கிற மாரியே போவாங்க. ஆமா.
இங்கெல்லாம் அப்படியே கிடையாது. சைக்கிளில் போகிறவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
மேபி அங்க கிராஸ் பண்றதுக்கு வழி இல்லன்னா, அத்தன காருமே பின்னாடி ரொம்ப ஸ்லோவா அவங்க பின்னாடியே தான் வந்துட்டு இருப்பாங்க. அதே மாரி நடக்கிறவங்களுக்குமே இங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அங்க வந்து ஒவ்வொரு ஃபுட்பாத்துக்கிட்டயுமே வந்து கிராஸ் பண்றதுக்கு அந்த பட்டன் இருக்கும்.
ஆ
அது மேபி ஒர்க் ஆகல அப்படின்னாலுமே நிறுத்தி இந்த சைடும் சரி, அப்ப 2 சைடுமே கார நிறுத்திட்டு இப்படி கை காட்டுவாங்க. நம்ம அந்த இடத்துல நடந்து போய்க்கலாம். சின்ன குழந்தைங்க கூட ஈஸியா கிராஸ் பண்ணிக்க முடியும். பட் நம்ம ஊர்ல அது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு. பாலத்து மேலேயே உட்கார்ந்திருந்தாலும் இடிச்சுட்டு போயிருவாங்க.
அந்த மாதிரி நம்ம வந்து இப்போது சாலையில் சிக்னல் இருக்குல்ல, சிக்னலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு 60 நொடி 90 நொடின்னு வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு சிக்னல் 4 சைடுனா ஒவ்வொரு சைடுக்கும் 90 நொடி அப்படின்ட்டு அந்த 90 நொடி முடிஞ்சால் தான் இன்னொரு சைடு சிக்னல் போடுவாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே எப்படின்னா அந்த சைடில் அந்த சாலையில் வந்து ஒரு சைடில் வந்து இப்போ வண்டி இருக்குன்னா க்ரீன் சிக்னல் போட்டுருவாங்க, கிராஸ் ஆகிடும். வண்டி எதுவுமே இல்லைன்னா உடனே ரெட் சிக்னல் மாற்றிடுவாங்க. அது மாதிரி எந்த சைடில் வண்டி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பட்டு பட்டு பட்டுன்னு ரெட்டு க்ரீனு மாறி மாறி உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. டைமிங் வச்சுலாம் வந்து இங்கே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து நடந்து போகிறீங்க, ஒரு சிக்னலை கிராஸ் பண்ண போகிறீங்கன்னா, சைக்கிள்லையோ இல்லை நடந்தோ கிராஸ் பண்ண போகிறீங்கன்னா அங்கே வந்து ஒரு பட்டன் மாதிரி உங்களுக்கு வச்சுருக்காங்க இங்கே. ஸோ அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு 10 செகண்ட் கழிச்சு உங்களுக்கு சிக்னல் ரெட் விழுந்துடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அழகாக அந்த பாத்வேல நீங்கள் கிராஸ் பண்ணி போய்க்கலாம். அதுக்கு டைமிங் வச்சுருக்காங்க. ஒரு 10 செகண்ட் இல்லை 15 செகண்ட் மேக்ஸிமம் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே வந்து நீங்கள் நடந்து போகிறதோ இல்லை சைக்கிளில் போகிறதோ நீங்கள் கிராஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி முக்கியமாக சாலை போக்குவரத்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம நாட்டுக்கு கம்பேர் பண்ணுறப்ப நம்ம நாடுகளில் விதிகள் இருக்குது, ஆனால் அதை முறையாக யாரும் கடைப்பிடிக்காததால் வந்து நம்மளுக்கு பல விபத்துக்கள் ஏற்படுது.
இங்கே வந்து இங்கேயும் விபத்துகள் ஏற்படுது, சாலை விபத்துகள். அது வந்து நிறையா வந்து இந்த மக்கள் சில பேர் முக்கியமாக குடிச்சிட்டு போய் அதனால் விபத்து நிகழ்கிறது, ஓவர் ஸ்பீடில் விபத்து நிகழ்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி நடக்குது.
வெரி ரேர். யங்ஸ்டர்லாம் வந்துட்டு ரொம்ப வேகமா போய் கிராஷ் பண்ணிடுறாங்க.
ஆனால் நம்ம ஊர் கம்பேர் பண்ணுறப்போ கம்மி தான் இங்கே. அதை தடுக்கிறதுக்கு உண்டான முயற்சியையும் அரசாங்கம் வந்து ரொம்ப தீவிரமாக இங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. வேற என்ன நீங்கள் கற்றுக்கிட்டது?
எங்களுக்கு அதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, நாங்கள் ஒரு டைம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது யாரோ பைக்கில் போய் கிராஷ் ஆயிட்டாங்க. அங்கே ஹெலிகாப்டர் என்னடா திடீர்னு வருதுன்னு பார்த்தா, அங்கே ஹெலிகாப்டர் வந்து இறங்கி உடனே முதலுதவி செஞ்சு அவங்கள ஹெலிகாப்டரில் கூட்டிகிட்டு போய் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு. அது வரைக்கும் அந்த இடத்துல இந்த சைடு அந்த சைடு எங்கேயுமே ரோடு வந்து மாற்றி விட்டுட்டு யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் ரொம்ப குயிக்காக வந்து கிளியர் பண்ணி எல்லாத்தையுமே சேஃப் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல.
இப்போ நம்ம ஊரில் ஒரு ஆக்சிடென்ட்னா ஆம்புலன்ஸ் வரும். ஆம்புலன்ஸ் வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு ஏதாவது ரொம்ப அவங்களுக்கு ஏதாவது உயிர் சேதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப டேமேஜான ஆக்சிடென்ட், ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது பெரிய ஆக்சிடென்ட்டு, நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னா உடனடியாக வந்து ஏர் ஆம்புலன்ஸுன்னு சொல்லுவாங்க அது பேர். ஸோ அவங்க மூலிமா டேரெக்டாக ஒரு ஹெலிகாப்டரே வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களை மட்டும் குயிக்காக அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அவங்கள சேர்க்கறதுக்கு உண்டான வழிவகைகளை அவங்க செஞ்சுருக்காங்க. அதுவும் நாங்கள் வந்து இங்கே பார்த்து கற்றுக்கிட்டது ஒன்று.
இன்னொன்று பேங்க், நாங்கள் வந்து பேங்க் போகிறோம் அப்படின்னா நாங்கள் புதுசில் போய் நின்றுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 நிமிஷம் கூட நான் வெயிட் பண்ணியிருக்க மாட்டேன். திடீர்னு ஒரு லேடி உள்ளே இருந்து திப்பு திப்புன்னு என்னடா என்னமோ பரபரன்னு வராங்களே அப்படின்னு பார்த்தா, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி இருக்கோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு சாரி கேட்குறாங்க. எதுக்கு இவங்க சாரி கேட்குறாங்க நமக்கு அப்படின்னா, நாங்கள் உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டோம் அப்படின்ட்டு உள்ளேருந்து மேனேஜரே எழுந்து வந்து உங்களுக்கு என்ன வேணும், என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்ட்டு எங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கை வந்து ஈஸியாக முடிச்சு கொடுத்துட்டாங்க.
ஸோ பேங்க்லேயும் இதே மாதிரி வந்து ரொம்ப கைண்டாக உங்களுக்கு ட்ரீட் பண்ணுவாங்க. நீங்கள் போனால் ரொம்ப நேரம் வந்து உங்களுக்கு அதிகபட்சம் நீங்கள் பணம் வித்ட்ரா பண்ண போனாலும் சரி, பணம் டெபாசிட் பண்ண போனாலும் சரி, நீங்கள் வந்து டேரெக்டாக மிஷினில் டெபாசிட் பண்ணாலும் சரி, இல்லை கவுண்டரில் நின்று டெபாசிட் பண்ணாலும் சரி, குயிக்காக ஒரு 10-20 மினிட்ஸ், அதிகபட்சம் ஒரு 30 மினிட்ஸ் தான் உங்களுக்கு. அதுக்குள்ளே அதிகபட்சம் நான் சொல்கிறேன், அது மாதிரி நடக்காது. 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் உங்களுக்கு முடிச்சிருவாங்க. அந்தளவுக்கு கைண்டாக உங்ககிட்ட கேட்டு உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுன்றதை பண்ணி குயிக்காக உங்களை முடிச்சு உங்களுக்கு ஒரு ஹாப்பியாக அவங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு பேங்க்லேருந்து வெளியில் அனுப்புவாங்க.
இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம ஊரில் வந்து லோன் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மந்த்துக்காவது இழுத்தடிச்சிருவாங்க. இப்போ இது எடுத்துகிட்டு வாங்க, இந்த டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வாங்க, அதை எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் இன்றைக்கி போங்க, நாளைக்கு வாங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இங்கெல்லாம் அப்படி இல்லை. நம்ம வந்து ஃபோன் மூலியமாகவும் வந்து லோன் அப்ளை பண்ணிக்கலாம். அவங்களாவே பேங்க்ல இருந்து அவங்களே பேசுவாங்க. இல்லைனாலும் நம்மளுடைய மொபைல் அக்கௌண்ட்லேருந்து நம்ம வந்து லோன் வந்து ஈஸியாக வந்து வாங்கிக்கலாம். இந்த ஆப்ஷன்ஸும் இங்கே இருக்குது.
இப்போ நம்ம ஊரில் இருக்கிற பேங்க்கில் வந்து நம்ம வந்து ஆன்லைன் மூலயமா நெட் பேங்கிங் மூலயமா அப்ளை பண்ணலாம் லோனு. ஆனால் நீங்கள் டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணி நேரில் போயிட்டு நீங்கள் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லோன் அப்ரூவ் பண்ணுவாங்க. இங்கே எப்படின்னா இவங்க சொன்னபடி ஆன்லைன் மூலயமா வந்து நீங்கள் டைரெக்டாக அந்த பேங்க்குடைய மொபைல் பேங்க் நெட் பேங்கிங் மூலயமா நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஆப் யூஸ் பண்ணி. அது ஒரு லிமிட் வச்சுருக்காங்க, ஒரு 5000 யூரோ இல்லை 10,000 யூரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய சம்பளம் கண்டினியூஸாக அதே அந்த அக்கௌண்ட்லேயே பேங்க் அக்கௌண்ட்லேயே நீங்கள் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் உங்களோட டிரான்சாக்ஷன்ஸை பொறுத்து உங்களுக்கு வந்து இனிஷியலாக ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு 2000 யூரோ இல்லை 3000 யூரோ அப்படி லோன் கொடுப்பாங்க. உடனே அப்ரூவ் ஆகிடும், உடனே கிரெடிட் ஆகிடும், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த லோன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த லோனை ஃபஸ்ட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த லோன் அப்ளை பண்ண முடியும். ஆனால் நீங்கள் டாப் அப் வேணும்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது நாங்கள் கற்றுக்கிட்டது. ஆனால் முக்கியமான
இனி ஒவ்வொரு வீடியோலையுமே இனி அடுத்தடுத்து வந்து
விஷயத்தை நாங்கள் வந்து தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி சொல்கிறோம், அதுக்குன்னு தனியாக வீடியோ போடுறோம்.
சொல்கிறோம்.
ஆனால் முக்கியமாக நாங்கள் சொல்ல வந்தது இந்த சாலை போக்குவரத்து, மக்கள் எவ்வளோ கைண்டாக பழகுறாங்க, இந்த பேங்க்கில் இருக்கிற விஷயம். அதே மாதிரி பேருந்தும் சொல்கிறேன் நான். பேருந்து முக்கியமாக அது மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். பேருந்து வந்து நம்ம ஊரில் பேருந்து போக்குவரத்து இருக்குது, ஒவ்வொரு பேருந்து நிறுத்தம்னு ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து அந்த நிறுத்தத்தில் வந்து பேருந்து நிற்கவே நிற்காது. அது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒன்று பேருந்து நிறுத்தத்துக்கு முன்னாடியே நிறுத்தி மக்கள் எல்லாம் இங்கேருந்து ஓடணும், இல்லை நிறுத்தத்தை தாண்டி போய் நிறுத்துவோம், மக்கள் எல்லாம் பின்னாடி ஓடணும். ஒன்று பின்னாடி ஓடணும், இல்லை முன்னாடி ஓடணும். அப்படியே ஓடினாலும் பஸ்ஸில் நம்மளுக்கு இடம் கிடைக்காது, எல்லாம் படிக்கட்டில் தூக்கிட்டு போவாங்க நம்ம ஊரில். ஏன்னா அந்த அளவுக்கு பேருந்துகள் இல்லை, அனுப்பலை நம்ம ஊரில். ஆனால் இங்கே வந்து குறைவான பேருந்துகள் இருக்கிறது. ஆனால் சரியான நேரத்துக்கு பஸ் வந்துடும். 8 மணிக்கு பஸ் வரணும்னா கரெக்டாக 8 மணிக்கு பஸ் வந்துடும் ஸ்டாப்புக்கு. என்றைக்கா ஒரு சில நாள் தவறி வரலாம், ஒன்று முன்னாடியே வரலாம், இல்லை 5 நிமிஷம் லேட்டாக வரலாம். ஆனால் குறிப்பிட்ட நேரம் அந்த நேரத்துக்கு பேருந்து வந்துடும். அந்த பேருந்து நிற்பதற்குன்னு ஒரு தனி ஒரு இடமே கொடுத்துருக்காங்க, அந்த பஸ்ஸுக்குன்னு பஸ் லைன்னு போட்டிருப்பாங்க.
போட்டு பஸ் லேன் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
அந்த இடத்துல தான் பஸ் நிற்கும். பஸ்ஸை தவிர வேறு எந்த வண்டியும் அந்த இடத்துல நிப்பாட்டக்கூடாது. ஸோ கரெக்டாக பஸ் அந்த இடத்துல நிற்கும். அதே மாதிரி நம்ம ஊரில் வந்து இங்கே ஃபுட்போர்டு அடிக்கிற வேலை இங்கே கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாமே டோர் க்ளோஸ்டு தான் நம்ம ஊர்லேயும் இருக்கிற மாதிரி பஸ்ஸு. பட் அப்படி இருந்தாலும் நம்ம ஊரில் வந்து சில காலத்தில் பஸ் அது உடஞ்சிரும், இல்லை ரிப்பேர் ஆகிடும். அப்பயும் அந்த பஸ்லேயும் ஃபுட்போர்டு அடிக்கிற இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே அந்த மாதிரி கிடையவே கிடையாது. டைமுக்கு பஸ்ஸு வரும். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களையும் நிப்பாட்டி கரெக்டாக ஏற்றிட்டு போவாங்க. ஆனால் அந்த டைமுக்கு நீங்கள் வரணும்னா பஸ் எடுத்துருவாங்க 8 மணிக்கு.
இன்னொன்று இங்கே வந்து கண்டக்டர் அப்படின்ற ஒருத்தர் இல்லை, டிரைவர் யாரோ அவங்களே தான் வந்து டிக்கெட்டை வந்து கலெக்ட் பண்ணிக்கணும்.
ஆமாம்
எல்லாரும் போய் உள்ளே உட்காந்துட்டு டிக்கெட் கலெக்ட் பண்ணுற விஷயமும் கிடையாது. உள்ளே ஏறும்போதே அவங்கக்கிட்ட நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கார்டுன்னு ஒன்று இருக்கும். ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவங்க தனியாக கார்டில் பே பண்ணிட்டு போய்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பஸ்ஸு அந்த டைமிங்க்கு வந்தாலும் அங்கே எவ்வளோ நேரம் நிற்கணுமோ, எல்லாரும் ஏறிட்டாங்க நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னாலும் பஸ்ஸு போகாது. அந்த டைமிங் முடிகிற வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணுவாங்க. மேபி 2 செகண்ட் 3 செகண்ட் லேட்டாக வர்றவங்க. ஆனால் ஆக்சுவலாக அந்த பஸ் டைமுக்கு அவன் எடுத்துருவான்.
ஆமாம்
அந்த டைமிங் வரைக்கும் நின்று அவங்கள பிக் பண்ணிட்டு தான் போகும்.
ஆமாம். இப்போ 8 மணிக்கு பஸ்ஸு அந்த டைமிங் அங்கே வந்து எடுக்க வேண்டிய பஸ் டைமிங் அந்த ஒரு பஸ்ஸுக்குன்னா அவங்க சப்போஸ் 7:45 அந்த இடத்துக்கு வந்துட்டாலும் 1/4 மணி நேரம் அந்த பஸ் அங்கேயே தான் நிற்கும்.
8 மணி வரைக்கும் நிற்கும். ஏன்னா 7:50க்கு யாராவது வருவாங்க, 7:55க்கு யாராவது வருவாங்க, 7:59 கூட யாராவது வருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் கூப்பிட்டு போவாங்க. அந்தளவுக்கு அந்த சர்வீஸ் மக்களுக்குன்றது, மக்களுக்காக அரசாங்கம் அப்படின்ற அந்த ஒரு சர்வீஸ் வந்து பஸ் டிரான்ஸ்போர்ட் சார்பாக அவங்க கொடுக்குறாங்க.
இருக்கு.
சாலையிலையும் மிதி மக்களை.
ஆனா இன்னொன்னு, அந்த இடத்த கிராஸ் பண்ணிடுச்சுன்னா நம்ம இடையில கை காமிச்சாலும் அந்த பஸ் நிக்காது.
ஆமாம், நம்ம ஊரில் வந்து பாதி வழியில் நம்ம கை காமிச்சு ஏறிக்கலாம் அப்படிலாம் கதை கிடையாது. அந்த பஸ் ஸ்டாப்பில் மட்டும் உங்களுக்கு பஸ் நிற்கும். அது அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ் எடுக்கிறப்போ நீங்கள் ஓடி வரீங்கன்னா அப்போ ஏறிக்கலாம்.
ஆ.
ஆனால் அங்கேருந்து தாண்டி ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் தாண்டினதுக்கப்புறம் நீங்கள் கை காமிச்சா அவங்க நிப்பாட்ட மாட்டாங்க. அதே போல் வந்து ஒன்ஸ் பஸ்ஸில் நம்ம ஊரில் ஃபுட்போர்டு அடிப்பாங்க. இங்கெல்லாம் வந்து ஸ்டாண்டிங் கூட அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்.
எப்பயாவது லேட் நைட்டு கடைசி பஸ் தான், அதுக்கப்புறம் ஒரு பஸ்ஸே இல்லை அப்படின்னா அவங்களே கேட்பாங்க, ஸ்டாண்டிங் தான் ஓகேவான்னு உங்களுக்கு கேட்டுட்டு நீங்கள் விருப்பப்பட்டால் தான் உங்களுக்கு ஸ்டாண்டிங் ஏற்றுவாங்க. தவிர இல்லைன்னா ஸ்டாண்டிங்கில் இல்லை, சீட்ஸ் எல்லாம் ஃபில் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அடுத்த பஸ் வந்துடும். ஆனால் அதே மாதிரி பஸ் வந்து உங்களுக்கு எவ்ரி 15 மினிட்ஸ், கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை, அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து பஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும்.
இருக்கு. பஸ் ரொம்பவுமே கிளீனா இருக்கும். அங்கேயே சார்ஜ் பண்ணிக்கலாம். வைஃபை இருக்கும்.
வைஃபை இருக்குது, அது ரொம்ப முக்கியமான.
இந்த ஃபெசிலிட்டீஸ்லாம் இருக்கும்.
சீட் எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி ஃபெசிலிட்டி இருக்குது. அதுமாதிரி உங்களுக்கு சேஞ்ச் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருவாங்க. நம்ம ஊரில் வந்து சேஞ்சு கொடுத்தா நான்லாம் இல்லை, 50 காசு இல்லை அப்படின்ற காரணம்லாம் இருக்கும். இங்கே சேஞ்சும் கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு அதுக்குன்னு தனியாக ஒரு ரேக் வச்சுருக்காங்க. அந்த ரேக்கில் வந்து காயின்ஸ் வச்சுருப்பாங்க. 5 சென்ட்டு, 10 சென்ட்டு, 20 சென்ட்டு, 50 சென்ட்டுன்னு வச்சுருப்பாங்க. நீங்கள் 10 யூரோ கொடுத்தா கூட உங்களுக்கு மீதி எவ்வளோ சேஞ்ச் கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஆனால் மேக்ஸிமம் இங்கே இருக்கவங்க எல்லாருமே கார்டு யூஸ் பண்ணுவாங்க. அந்த பஸ்க்குன்னு ட்ராவல் பண்ணுற கார்டு இருக்குது. அந்த கார்டு அவங்க அதை ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அது மூலயமா அவங்க பே பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுவாங்க.
இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, அப் அண்ட் டவுன்னு ஒண்ணு இருக்கு. அதுல எடுத்தோம் நம்ம சிங்கிளா டிராவல் பண்ணோம்னா அதுக்கு ஒரு சார்ஜ். அதே பஸ் நம்ம அப் அண்ட் டவுன் பண்ணிக்கிறோம். காலையில போயிட்டு ஈவினிங்கும் நான் வரேன் அப்படின்னு சொன்னோம்னா, அதுக்கு தகுந்த மாதிரியான சார்ஜஸ் கம்மியாவும் கிடைக்குது.
ஸோ இப்போ நம்ம சாலை போக்குவரத்தை பார்த்துட்டோம். அதில் நாங்கள் என்ன கற்றுக்கிட்டோம் நம்ம ஊருக்கும் இங்கேயும் பார்த்தோம். பஸ்ஸு வந்து எப்படி வந்து மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க அதை பார்த்தோம். இருக்கிற சிக்னல்ஸை பற்றி நம்ம பேசணும். பேங்க் சர்வீஸை பற்றி பேசணும். வேறு என்ன நம்ம கற்றுக்கிட்டோம் புதுசாக? மக்கள் எப்படி நம்ம கூட பழகுறாங்க அப்படின்றத பற்றி பேசணும்.
ம்.
மற்ற விஷயத்தை வந்து நம்ம டீட்டெயில்டாக அடுத்த வீடியோவில் நம்ம பேசுவோம். அடுத்தது வந்து நாங்கள் பெற்றது என்ன, அதை வந்து இப்போ நாங்கள் இங்கே சொல்ல வேண்டியது இருக்குது. பெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஊரில் வந்து இயற்கை வளங்கள் எல்லாமே நம்ம ஊர் பச்சை பசுமையாக இருந்த ஊர் தான். ஆனால் இப்போ வர வர வந்து அந்த பசுமைன்றது ரொம்ப குறைஞ்சி காற்று மாசு அதிகமாகி ரொம்ப பொல்யூஷனான மாசுபட்ட நகரங்களாக வந்து சென்னையிலேருந்து எல்லா நகரங்களும் மாறிட்டு வருது. நம்ம வசிக்கிற பகுதியிலையும் ரொம்ப மாசுபட்டு இருக்கிறது. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி கிடையவே கிடையாதுங்க. இது வரைக்கும் நாங்கள் வந்து இந்த 2 வருஷத்தில் அந்த காற்று மாசு அப்படின்னு நாங்கள் பார்த்ததே கிடையாது. தூய்மையான காற்று தான் சுவாசிக்கிறோம்.
எல்லாமே பச்சை பசேர்னு இருக்கும் எல்லா இடமும்.
இன்னொரு விஷயம், நம்ம ஊர்ல கூட கார் வந்து வெரி ரேரா அப்படிதான் போயிட்டு அப்படிதான் இருக்கும். ஆனா இங்க வந்து எல்லாருமே மோஸ்ட்லி 900%ல 98% எல்லார் வீட்லயுமே 2, 3 கார் வச்சிருக்காங்க. ஆனா நான் ஒரு நாள் கூட வந்து அந்த புகைய வந்து நான் பார்த்ததே கிடையாது.
புகையை வந்து
அவ்வளோ கிளியரா இருக்கும். ஸ்ட்ரீட் இந்த 2 பக்கமுமே ஃபுல்லா மரம் தான் இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்குமே அவங்க சுத்தி மரம் வச்சிருக்காங்க. நிறைய கார்டனிங் பண்றாங்க. இங்க எல்லாமே வந்து காத்து வந்து ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துகிட்டே இருக்கு. இங்க நிறைய மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால மேபி அந்த பொல்யூஷன்லாம் கூட கிளியர் பண்ணிடுதுன்னு நினைக்கிறேன் நான்.
இங்கேயும் வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி வெள்ள காலத்தில் மழை வெள்ளம் வர்றப்போ வந்து இங்கேயும் மழை வெள்ளம் இடத்துல ஒரு சில இடத்துல தண்ணி தேங்கி நிற்கும். ஆனால் உடனடியாக வந்து அதை கிளியர் பண்ணுறதுக்கு அந்த அந்த ரோடை பிளாக் பண்ணிவிடுவாங்க. பிளாக் பண்ணிவிட்டு உடனடியாக குயிக்காக கிளியர் பண்ணிவிடுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் ஆகாது, மேக்ஸிமம் தேங்கி நிற்காது, எல்லாமே வடிஞ்சிடும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கட்டமைப்பு இங்கே பண்ணியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து முக்கியமாக அந்த காற்று மாசு அப்படின்றது வந்து இங்கே இது வரைக்கும் நாங்கள் 2 வருஷத்தில் வந்து எங்கேயும் வந்து பொல்யூட்டடான ஏரை வந்து ஒரு மாசுபட்ட காற்றை நாங்கள் சுவாசிச்சு கிடையாது. நல்ல தூய்மையான காற்று, அது மாதிரி பச்சை பசேருன்ற மரங்கள். இங்கே வந்து மரங்களை கட் பண்ணுறது மாதிரி நாங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஊரில் வந்து எங்கேயாவது போகிற ரோடில் நடந்து போகிறப்ப கூட இல்லை எங்கேயாவது மரத்தை வந்து வெட்டி கழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இங்கே எதுவும் நாங்கள் வந்து பார்த்தது கிடையாது. ஏன்னா முக்கியமாக வந்து
ட்ரிம் பண்ணுவாங்க மரத்தை வந்து, அதை ரொம்ப பெருசா வளர விடாம ஓரளவுக்கு கிளைகளை மட்டும்.
கிளைகளை மட்டும் கட் பண்ணுவாங்க, மரத்தை யாரும் வெட்ட மாட்டாங்க.
மரத்தை யாரும் வெட்டினது கிடையாது.
ஸோ அந்த
அதை வெட்டினாலுமே அதை வந்து அப்படியே ரோட்ல எல்லாம் போட்டுட்டு அது வண்டி வரட்டும் எடுக்கட்டும் அப்படின்ற அளவுக்குலாம் மாச கணக்குல எல்லாம் இங்க வச்சதே கிடையாது. ஒரு 3 பேர் தான் இருப்பாங்க. ஒருத்தர் ட்ரிம் பண்ணுவாங்க, அது எல்லாமே அப்படியே கலெக்ட் பண்ணிடுவாங்க. இன்னொருத்தர் கொண்டு போய் அந்த வண்டியில வச்சிருவாங்க. ஸோ அந்த இடம் எப்பவுமே, அதாவது இங்க வந்து அந்த இடம் வந்து எப்பவுமே கிளியராகவே இருந்துட்டே இருக்கும். இன்னொன்று இங்க வாலண்டியர்ஸ் வந்து நிறைய இருக்காங்க. அது வெளிநாட்டில் போலாண்ட்லேருந்து இருக்கலாம், இல்லாட்டி அயர்லாண்ட்லேருந்து இருக்கலாம். யார் இங்கே வந்தாலுமே இவங்க வாலண்டியர்ஸ் குழந்தைங்களை கூட ஒரு 9 years old 10 years old குழந்தைங்களை கூட அதுக்குன்னு ஒரு ஸ்டிக்கு, ஒரு பேகு, அந்த சேஃப்டி ஜாக்கெட்டு அதை வந்து போட்டுட்டு எல்லாருமே வந்து அந்த கப்பில் அந்த பேபி தெரியாமல் போடுறவங்க போட்டு போகிறவங்களும் இருக்காங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே அந்த ரோடு ஓரத்தில் இருக்கிறது எல்லாமே கிளியர் பண்ணிட்டு வாலண்டியர்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே க்ளீனாகவே வச்சுக்குவாங்க.
க்ளீன் பண்ணுவாங்க.
இது வந்து கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணுற அந்த பீப்புள் மட்டும்தான் அந்த ஒர்க்கை செய்யணுன்ட்டுலாம் இங்கே இல்லை.
இப்போ நாங்கள் யாருமே தனியாக ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க வாலண்டியரிங் மூலயமா வெளில போனாலே போதும், எங்கேயுமே நாங்கள் குப்பையே சாலையில் பார்க்க முடியாது, க்ளீனாக இருக்கும். அது நடைபாதையாக இருந்தாலும் சரி, மெயின் முக்கியமான சாலையாக இருந்தாலும் சரி, எந்த சாலையாக இருந்தாலும் சரி, ரொம்ப சுத்தமாக இருக்கும். நம்ம நகரத்துக்கு போகிறப்ப தான் எங்கேயாவது ஒரு சில இடத்துல குப்பை தொட்டி கொஞ்சம் நிரம்பி வழியலாம். ஆனால் அதுவும் உடனுக்குடன் வந்து க்ளீன் பண்ணிவிடுவாங்க. கரெக்டாக காலையில் விடிஞ்சால் போதும், ஒரு 6 to 7 மணி அந்த டைமில் வந்து எல்லா குப்பை தொட்டியிலும் இருக்கிற குப்பையை எடுத்து கொட்டிட்டு அங்கே அந்த குப்பை தொட்டிக்குள்ளே ஒரு கவரை போட்டு, புதுசாக ஒரு கவர் போட்டு அவங்க வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் க்ளீனாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சுத்தம் அப்படின்ற வகையிலையும் சரி, இந்த காற்று மாசு இல்லாத தூய்மையான காற்று அப்படின்ற விஷயத்துலையும் சரி, இந்த மாதிரி மழை வெள்ள நீரில் வந்து அந்தளவுக்கு ரொம்ப தண்ணீர் பாதிப்பு ஏற்படாது. ஒரு சில இடத்துல ஏற்படும், ஆனால் உடனுக்குடனே அதை சரி பண்ணிவிடுவாங்க.
வேறு என்ன இருக்குது நம்ம பெற்றது?
பெற்றது சைல்டு பெனிஃபிட்.
Child benefit. நம்ம ஊருக்கும் இங்கே நம்ம ஊரில் வந்து இந்த அரசு பள்ளின்றது இருக்குன்றது, ஆனால் வந்து அந்தளவுக்கு எவ்வளோ தரமாக இருக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே வந்து பிள்ளைகளை வந்து தனியார் பள்ளிக்கூடத்தை தான் வந்து போய் சேர்ப்போம். அதாவது பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுற ஏழைகள் வந்து கண்டிப்பாக அவங்களால போக முடியாது, அவங்க வந்து அரசு பள்ளிக்கு தான் போய் ஆகணும், வழி இல்லாமல். ஆனால் இங்கே
இல்லை, நான் வந்து அரசு பள்ளியில தான் நான் படித்தேன். நான் ஃபிஃப்த்து 12th வரைக்குமே அதில் தான் படித்தேன்.
நான் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
நான் ஃபிஃப்த்து வரைக்கும் படித்ததில் வந்து எனக்கு தெரிஞ்சது, நான் என்னோட ஞாபகத்தை வச்சு நான் சொல்கிறேன். கிளாஸ் வந்து ரொம்பவுமே ரேராக தான் நடத்துவாங்க. இன்னொன்று வந்து மோஸ்ட்லி டீச்சர்ஸ் வந்து பேசிட்டு தான் இருப்பாங்க, நிறைய விளையாட விட்டுருவாங்க. இங்கே என்னோட குழந்தையோட ஸ்கூலில் பார்த்தோம் அப்படின்னா ப்ரைவேட்டு ஸ்கூலை விட மிஞ்சிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். எஜுகேஷனாக இருக்கட்டும், அவங்க கொடுக்குற அந்த ஃபோனிக் சவுண்டு, அந்த ஸ்பீச்சோட இது எல்லாமே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ப்ளஸ் டிசிப்ளினும் பயங்கரமாக இருக்குது.
சாலை நான்
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி நிறைய இருக்குது. நான் சொன்ன மாதிரி ப்ரைவேட்டு ஸ்கூல்லே மிஞ்சிருச்சு. மியூசிக் கிளாஸ் இருக்குது, டான்ஸ் கிளாஸ் இருக்குது, எக்ஸசைஸ் ஸ்விம்மிங் கிளாஸ் இருக்குது, இதெல்லாமே இருக்குது.
ம் ம் கிளாஸ்.
இல்லை கிட்டார் கிளாஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சாக்கர் இருக்குது, பேஸ்கெட் பாலு எல்லாமே வந்து ஒட்டுக்கா எல்லாம் அப்படிலாம் வருஷம் ஃபுல்லாலாம் சொல்லி தர மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட 1 இயர் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 3 மாதத்துக்கு அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி அழகாக கொண்டுட்டு போய் அந்த குழந்தைங்களுக்கு கன்வே பண்ணிடுறாங்க.
இப்போ அரசு பள்ளின்றது வந்து இங்கே தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக நம்ம ஊரில் இருக்கிற தனியார் பள்ளி எந்த அளவுக்கு சுத்தமாக தரமாக இருக்குமோ அதை விட ஆகச்சிறந்த ஒரு அரசு பள்ளி வந்து இங்கே இருக்குது. அதனால தான் வந்து இங்கே இருக்கிறவங்க யாருமே வந்து தனியார் பள்ளிகள் இங்கே இருக்குது, ஒரு சில தனியார் பள்ளிகள் இருக்குது. ஆனால் அங்கே போய் நீங்கள் பணம் கட்டி படிக்க வைக்கணும். அது வந்து ரொம்ப இந்த மில்லியனர்ஸில் இருப்பாங்கல்ல, கோடீஸ்வரர்கள், அவங்க பிள்ளைங்க வேணால் அங்கே படிக்க வைப்பாங்க. பட் கிட்டத்தட்ட ஒரு 70-80% அயர்லாந்து, 85% கூட சொல்லலாம், எனக்கு தெரியல, 90% கூட சொல்லலாம். அவ்வளோ பேருடைய மக்களும் வந்து எல்லாரும் வந்து அவங்களோட பசங்களை அரசு பள்ளிக்கூடத்தில் தான் படிக்க வைப்பாங்க. ஏன்னா வந்து ஃபீஸுன்றது ஒன்றுமே கிடையாது. ஆரம்பத்தில் நம்ம ஒரு 5000 ரூபா நம்ம ஊர் கணக்குக்கு 50 யூரோ என்னமோ கட்டுவோம் ஒரு இனிஷியலாக, அது வந்து எதுக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு ஜென்ரல் ஃபீஸ் மாதிரி. அதுக்கப்புறம் எந்த ஃபீஸுமே கிடையவே கிடையாது. வருஷத்துக்கு அந்த நடுவில் வாங்குறது எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஸ்கூல் பில்டிங்ஸ்லேருந்து டீச்சர்ஸ்லேருந்து, அதேமாதிரி டீச்சர்ஸும் அந்தளவுக்கு ரொம்ப கைண்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் இருக்கும். ஸோ அப்படி பேசுவோம். ஸோ முக்கியமாக இவர் சொல்ல வந்தது பெற்றது என்னென்னா, சைல்டு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமே, அயர்லாந்து அரசாங்கமே ஒவ்வொரு அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்கு மாதம் மாதம் நம்ம ஊர் கணக்கில் பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா, 140 யூரோன்னு சொல்லுவாங்க இங்கே இருக்கிற யூரோ கணக்கில். நம்ம ஊர் கணக்கில் 14,000 ரூபா. ஸோ மாதம் மாதம் அந்த குழந்தையோடைய அக்கௌண்ட்டில் 140 யூரோ டெபாசிட் பண்ணிவிடுவாங்க. 14,000 நம்ம வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ஒவ்வொரு குழந்தையோடைய, இப்போ உங்களுக்கு 2 குழந்தை 3 குழந்தை இருந்தாலும் தனித்தனியாக அந்தந்த குழந்தையோட அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. ஸோ இது வந்து நாங்கள் பெற்றது. நம்ம ஊரில் அந்த மாதிரி வந்து அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து அக்கௌண்ட்டில் வந்து இவ்வளோ காசுலாம் போடுறது இப்போ நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது, பார்த்ததும் கிடையாது. ஏன்னா பள்ளிக்கூடமே தரமாக இருக்கிறது கிடையாது, ஆசிரியர் ஒழுங்காக வர்றதில்லை, அப்படி தான் நம்ம புகார்கள் கேள்விப்பட்டிருக்கோம். பாதுகாப்பு கிடையாது, இந்த மாதிரி
ஃபுட்டும் கொடுப்பாங்க அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் தனியாக ஒரு பாக்ஸில், அப்புறம் வந்து என்ன ஃபுட்டு மெனு வந்து பேரண்ட்ஸே வந்து அந்த ஆப்பில் வந்து சூஸ் பண்ணி நான் வெஜிடேரியனா இல்லை வெஜிடேரியனா, வெஜிடேரியனில் என்ன வேணும், சாண்ட்விச் வேணுமா என்னன்ற மாதிரியான ஃபுட்டை வந்து நாமளாவே செலக்ட் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் நம்ம ஊரில் வந்து கொடுக்கறது முட்டை, அந்த முட்டையும் வந்து தட்டு இருந்தால் தான் கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
சத்துணவு கூட நம்ம ஊரில் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு உணவுகள் வந்து தினந்தோறும் சத்தான உணவாக கொடுக்குறாங்களான்றது தெரியல, கேள்விக்குறியானது. ஆனால் இங்கே வந்து நம்ம சூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு என் குழந்தைக்கு இன்றைக்கி மண்டேனா இந்த ஃபுட்டு வேணும், டியூஸ்டேனா இந்த ஃபுட்டு வேணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் எந்த ஃபுட்டு வேணும் நம்மளே சூஸ் பண்ணி அது அந்தளவுக்கு குவாலிட்டியாக அவங்களுக்கு கொடுக்குறாங்க. பேக் பண்ணி டேரெக்டாக ஸ்கூலுக்கே வந்துடும். என் பொண்ணுக்கிட்ட நான் கேட்டிருக்கேன், அவங்க சாப்பிட்டு சொல்லியிருக்காங்க நல்லா இருக்குன்னு. ஸோ அது ஒன்று வந்து நாங்கள் வந்து ஒரு நிச்சயமாக ஒரு பெற்ற ஒரு ஒரு என்ன சொல் வரணும்னு தான் நான் நினைக்கிறோம். மாதம் மாதம் அந்த குழந்தைக்குன்னு ஒரு சேவிங்ஸ்னு வந்துடுது, நாங்கள் சேவ் பண்ணுறது இல்லாமல் அவங்க குவாலிட்டியான ஃபுட்டு நாங்கள் ஒரு வேளை நாங்கள் சமைச்சு வீட்டில் கொடுக்க முடியலனாலும் ஸ்கூலில் நல்ல ஃபுட்டாக கொடுத்துட்றாங்க, அது சாப்பிட்டுறா. ஸ்கூலும் ரொம்ப ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அதுதான் வந்து நாங்கள் பெற்றது அப்படின்றதுல சொல்கிறோம். வேறு என்ன நாங்கள் சொன்னது காற்று, மாசற்ற காற்று, தூய்மையான காற்று, பச்சை பசேர்னு இருக்கிற நாடு. வேறு என்ன
அந்த சைல்டு சேஃப்டி
சேஃப்டி, பாதுகாப்பு வைஸ் வந்து ரொம்ப அங்கே ஸ்கூலுக்கு நீங்கள் போகிறதுலேருந்து அங்கே டிராஃபிக் போலீஸ்னு ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. டிராஃபிக் போலீஸ்னால் அந்த வாலண்டியர்ஸ் மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து இந்த ஸ்டாப் போர்டு, கோ போர்டு, போர்டெலாம் வச்சுக்கிட்டு வந்து டிராஃபிக் அலைன் பண்ணி பசங்க எந்த ஒரு சேஃப்டி இல்லாமல் வண்டி அந்த வண்டியும் பசங்க மேலே மோதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் கிட்ட மட்டும் வந்து வாலண்டியர்ஸு அவங்க பண்ணுவாங்க.
அது ஸ்கூல் கிட்ட மட்டும்தான் இருப்பாங்க. அது வாலண்டியர்ஸ் அங்கே இருக்கவங்களே செய்யறது தான்.
ஸோ
அதே மாதிரி டைமிங்க்கு கரெக்டாக முன்னாடியெல்லாம் நம்ம ஊர்லலாம் வந்துட்டு 8:30க்கு ஸ்கூல் அப்படின்னா 7:30க்கே சில பேரண்ட்ஸ் ஒர்க் பண்ண போகிறேன்ட்டு அந்த கேட்லேயே நிறுத்தி வச்சுட்டுலாம் போயிருக்காங்க. ஏன்னா நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஸோ அதை நான் பார்த்துருக்கேன். பட் இங்கே அந்த மாதிரி இல்லை, கதையெல்லாம் இங்கே இருக்கவே இருக்காது. 30னா 30க்கு தான் கரெக்டாக கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பேரண்ட்ஸ் இருந்து உள்ளே விட்டுட்டு தான் போகணும். அதே மாதிரி ரிட்டன் கரெக்டாக 2:45க்கெல்லாம் வந்து ஸ்கூல் விட்டுருவாங்க. 5 o'clock வரைக்கும்லாம் இல்லை, ஏன்னா இங்கெல்லாம் சீக்கிரம் இருட்டிடும். அதனால 2:45க்கு அதே மாதிரி பேரண்ட்ஸ் இருந்து கூட்டிகிட்டு வந்துடணும்.
ஸோ இது வந்து குழந்தைய பொறுத்த வரைக்கும் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே நாங்கள் பெற்றது. என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக வந்து வேலை விஷயத்தில் பார்த்திங்கன்னா இங்கே நான் அயர்லாந்துக்கு வந்தது வந்து நம்ம ஊர் இந்தியன் டிசிஎஸ் டாடா கன்சல்டன்சி மூலயமா தான் நான் இங்கே வந்தது அயர்லாந்து நாட்டுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் இங்கே வந்து அங்கேருந்து இப்போ நான் இங்கே அயர்லாந்து நாட்டில் இருக்கிற வேறு ஒரு நிறுவனத்துக்கு நான் வேலைக்கு மாறிட்டேன். ஸோ நம்ம இந்தியன் கம்பெனிலேயே நான் அயர்லாந்தில் இங்கே வேலை செஞ்சப்போ வந்து என்னோடய ஒர்க் ப்ரெஷர்ன்றது வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த 8 மணி நேரம் வேலைன்ற மாதிரி நம்ம ஊர்லேயே அப்படி கிடையாது. ஐடி ஃபீல்டில் இருந்தாங்கன்னா வேறு தான் 8 மணி நேரத்துக்கு வேலை, ஆனால் 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. வீக்கெண்டில் கூட வேலை செய்வாங்க. நடராத்திரில் கூப்பிட்டா கூட எழுந்துச்சு வேலை செய்யணும். ஆனால் அப்படி நான் இங்கே வந்து அந்த நிறுவனத்தில் இங்கே வேலை செஞ்சும் அதே மாதிரி தான் ப்ரெஷர் ஃபேஸ் பண்ணேன். அந்த மாதிரி மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டில் அப்படிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணேன். ஆனால் இப்போ நான் இங்கே அயர்லாந்தில் இருக்கிற ஒரு நிறுவனத்துக்கு நான் மாறினதுக்கப்புறம் ரொம்ப வந்து குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இங்கே வந்து 7 மணி நேரம் தான் கரெக்டாக வேலை, 8 மணி நேரம் கூட கிடையாது, 7 மணி நேரம். 7 மணி நேரம் கரெக்டாக வேலை. காலையில் வந்து நம்ம ஒரு 10 மணிக்குள்ளே நம்ம கனெக்ட் பண்ணணும், இந்த டைமில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. 10 மணிக்குள்ளே நீங்கள் லாகின் பண்ணால் போதும். சாயந்தரம் அதுமாதிரி 5 மணி அதிகபட்சம், 5 மணிக்கு மேலே யாருமே இருக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் 4 மணிக்கு மேலே எல்லாருமே வந்து சைன் ஆஃப் லாக் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லோரும் போக ஆரம்பிச்சிருவாங்க. குடும்பத்துக்கு கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றத அந்த கான்செப்டோட அந்த திங்கிங்கோட இருக்கிறவங்க வந்து இங்கே அயர்லாந்து நாட்டில் இருக்கிறவங்க.
ரொம்பவுமே ஃப்ரீயாக பேசுகிறாங்க. நானுமே உங்களோட மீட்டிங்லாம் கவனிச்சிருக்கேன். எடுத்ததுமே வந்து இந்த ஒர்க்கு இந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும் அப்படின்லாம் பேச மாட்டாங்க. ஹாய் செந்தில், இந்த வீக்கெண்ட் என்ன பண்ணீங்க, இந்த வீக்கெண்ட் அதுவும் இந்த இடம்லாம் போய் சுற்றி பாருங்க, அப்படி இந்த அயர்லாண்டில் இதெல்லாம் நல்லாயிருக்கும், இந்த இடத்துல ஃபுட்டு நல்லாயிருக்கும். ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப ஜோவியில் நல்லா பேசிட்டு ப்ளஸ் ஒர்க். இப்போ இடையில வந்து என்னால் பாப்பா கூட்டிகிட்டு வர முடியல அப்படின்னா இவர் ஈஸியாக வந்து நம்ம ஊர்லலாம் அதை விட மாட்டாங்க. அது உன்னோட பர்சனல், உன்னோட ஒர்க்கு அப்படின்ற ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்லுவாங்க. இங்கே அப்படி இல்லை. ஓகே செந்தில், நீங்கள் குழந்தைய வச்சுருக்கீங்க, போய் பாப்பா வந்து பிக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு ஈஸியாக நமக்கு வந்து பெர்மிஷனும் கிடைக்கும்.
கரெக்டு.
அந்த டென்ஷன் இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபேமிலி, நெக்ஸ்ட்டு தான் ஒர்க்கு.
ஒர்க்கு எல்லாமே. ஸோ அது மாதிரி சொன்ன மாதிரி வந்து மீட்டிங், எல்லா மீட்டிங்லையுமே மீட்டிங் ஸ்டார்டிங்கில் அரை மணி நேரம் மீட்டிங்னா 10 நிமிஷம் வந்து நீங்கள் எங்கே போனீங்க இந்த வீக்கெண்டு, அங்கே போய் என்ன பண்ணீங்க, இன்றைக்கி என்ன பண்ணீங்க, நேற்று என்ன பண்ணீங்க, ஃபேமிலி கூட என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக ஒரு டிஸ்கஷன் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஒர்க் டிஸ்கஷனே வரும்.
எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் உங்கள் ஆஃபீஸில் இப்போ வந்து அந்த டைமிங் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. மேபி அந்த டைமிங் விட எக்ஸஸாக ஒர்க் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மந்த்லியில் ஒரு நாள் வந்து இவங்க லீவ் எடுத்துக்கலாம்.
ஆமாம், இப்போ நம்ம 7 மணி நேரத்துக்கு மேலே வேலை செஞ்சுட்டோம் அப்படின்னா, ஒரு 8 மணி நேரம் டெய்லி வேலை செஞ்சுட்டோம் அப்படின்னு பார்த்தா மொத்தமாக இன்னொரு 8 மணி நேரம் நம்ம அடிஷ்னலாக வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னா அந்த 8 மணி நேரத்துக்கு நம்ம அந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் நம்ம லீவ் எடுத்துக்கலாம் வார நாட்களில். நம்ம ஊரில் வந்து வாரத்தில் 5 நாள் தான் வேலை ஐடி ஃபீல்டில் தான். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா
சாட்டர்டேவும் இவரெல்லாம் ஒர்க் பண்ணி பார்த்துருக்கேன். சாப்பிட நேரம் இல்லாமல் இன்டர்வியூ எடுத்துட்டு 10 மணி வரைக்கும் நான் எடுத்து பாக்ஸில் பக்கத்தில் வச்சுட்டு போனால் கூட இவருக்கு சாப்பிட டைம் இருக்காது. ஏன்னா கண்டினியூஸாக இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்ற ஒர்க்லாம் பண்ணியிருக்காரு. பட் இங்கே அந்த மாதிரி ப்ரெஷரே கிடையாது. சாட்டர்டே சண்டேனா சாட்டர்டே சண்டே ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணணும். அதே மாதிரி ஈவினிங் 5 o'clock மேலே எல்லாமே ஃபேமிலி கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் எனக்கு இங்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
இதுதான் வந்து பெற்றது. அதாவது நாங்கள் தனியாக நான் பெற்ற பெனிஃபிட்ஸ் இதுதான். என் பொண்ணு பண்ண பெனிஃபிட் நிறைய விஷயம் இருக்குது.
இன்னும் நிறைய இருக்கு.
நாங்கள் வந்து எல்லாத்தையுமே சொல்லலை, மிஸ் பண்ணியிருப்போம் ஏதாவது ஒன்று ரெண்டு. ஸோ இனிமேல் அடுத்து வர வர வீடியோஸில் வந்து தினசரி ஒவ்வொரு வீடியோ போடலான் இருக்கோம். நாங்கள் என்ன அன்றைக்கி என்ன ஃபேஸ் பண்ணோன்றதோ, இல்லை இது வரைக்கும் நாங்கள் சொல்ல மறந்துட்ட கதையும் சரி இருக்குது.
இழந்ததும் நிறைய இருக்கு. இந்த அயர்லாந்துல என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்கு, என்னெல்லாம் வந்துட்டு தேவைப்படுது, எதை கஷ்டமா இருக்குன்ற விஷயத்த வந்து இனி அடுத்தடுத்த வீடியோல வந்து கண்டிப்பா சொல்றோம்.
அதையும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வீடியோ போடலான்னு இருக்கும். யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அயர்லாந்து வர போகிறீங்க இருந்தாலும் சரி, இல்லை அயர்லாந்துக்கு வரல வேற ஒரு வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தாலும் இந்த அனுபவம் வந்து உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு வகையில் வந்து நிச்சயமாக உதவியாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.
நன்றி.